வணக்கம். சாய் கேரியர் கைடன்ஸ், சாய் உயர்கல்வி வழிகாட்டி மையத்தில் இன்னைக்கு PMS ஸ்காலர்ஷிப்ஸ்ல பொறியியல் இன்ஜினியரிங் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டுக்கு PMS Post Metric scholarship என்று சொல்லக்கூடிய SC ST மாணவர்களுக்கான ஸ்காலர்ஷிப் எவ்வளவு தராங்க அப்படின்றத நீங்க பாத்துக்கலாம். ஸோ கவுன்சிலிங் கோட்டால நீங்க இன்ஜினியரிங் படிக்கணும் அப்படின்னா அதுக்கான எலிஜிபிலிட்டி உங்களுக்கே தெரியும். பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸ் படிச்சிருந்திருக்கணும். ஸோ பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸ்ல அடிப்படையா SC ST students ஒரு 40% மார்க் வாங்கியிருந்தாலே நீங்க மேனேஜ்மெண்ட் கோட்டால ஈஸியா அட்மிஷன் பண்ணிக்கலாம். ஸோ கவுன்சிலிங் கோட்டான்னு வரும்பொழுது 180ல இருந்து கட் ஆஃப் வச்சிருக்கும் பொழுது நீங்க அந்த கட் ஆஃபுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு அரசு கல்லூரிகள் இல்லை பிரைவேட் காலேஜஸ், கவர்மெண்ட் அஃபிலியேட்டட் காலேஜஸ்ல உங்களுக்கு கிடைக்கும், சீட் வந்து கிடைக்க வாய்ப்பு இருக்கு. PMS ஸ்காலர்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் மினிமம் 50,000 ரூபாய் ஸ்காலர்ஷிப் வந்து டியூஷன் ஃபீஸா வந்து ப்ரொவைட் பண்றாங்க. அது நீங்க management quota and counselling quota both எந்த கோட்டாலும் நீங்க அட்மிஷன்ஸ் போட்டிருந்தாலுமே 50,000 ரூபாய் வந்து உங்களுக்கு உதவி தொகையா கொடுக்குறாங்க. ஸோ ஹாஸ்டலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு மெயின்டெனன்ஸ் அலவன்ஸ்ன்னு சொல்றாங்க. பஸ்ஸுக்கும் அதே மாதிரி உண்டு. நீங்க டே ஸ்காலரா மாணவர்கள் போயிட்டு வரும்போது 6,600 ரூபாய் நீங்க ஸ்காலர்ஷிப்பை வாங்கிக்கலாம். அதே மாதிரி ஹாஸ்டல்ல தங்கும்போது 13,300 ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு ஸ்காலர்ஷிப் வழங்கப்படுகிறது. அப்ப இன்ஜினியரிங் நீங்க சேர்க்கையை பெறும் பொழுது இந்த ஸ்காலர்ஷிப் எவ்வளவு வருதோ அதை மட்டும் நீங்க ஸ்காலர்ஷிப்பை பயன்படுத்திட்டு அதர் ஃபீஸஸை மட்டும் நீங்க புத்தகம், நோட்டு இந்த மாதிரி ஒரு சில கல்வி கட்டணங்கள் மட்டுமே நீங்க கட்டிட்டு ஃப்ரீயாவே இன்ஜினியரிங் படிக்கலாம். ஸோ பிஇ பிடெக்ல நிறைய கோர்சஸ் இருக்கு. ஸோ கம்ப்யூட்டர் சயின்ஸ் இருக்கு, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இருக்கு, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மிஷின் லேர்னிங் இருக்கு. ஸோ அதே மாதிரி சைபர் செக்யூரிட்டி, IoT இந்த மாதிரி கோர்சஸ் எல்லாம் இருக்கு. ஃபவுண்டேஷன் கோர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய சிவில், மெக்கானிக்கல், ட்ரிபிள் ECE இந்த மாதிரி கோர்சஸ் எல்லாமே நீங்க கம்ப்யூட்டர் சயின்ஸ் எல்லாமே படிக்கலாம், ஃப்ரீயாவே படிக்கலாம். ஸோ அரசு வழங்கக்கூடிய உதவித்தொகையில இன்ஜினியரிங் கோர்சஸ் படிக்கலாம். அதே மாதிரி பாலிடெக்னிக் அப்படின்னு சொல்லும்பொழுது 36,000 வரைக்கும் ஸ்காலர்ஷிப் கொடுக்குறாங்க. ஹாஸ்டல்ல தங்கும்போது 8,000 வரைக்கும் PMS scholarship வழங்கப்படுகிறது. அப்ப நீங்க இலவசமாவே நீங்க படிக்க முடியும். அது இல்லாம உயர்கல்வியில உள்ள போகும் பொழுது வந்து பாத்தீங்கன்னா பிஎட், நீங்க எந்த டிகிரி முடிச்சிருந்தாலும் பிஎட்டுக்கும் உங்களுக்கு Post Metric scholarship வழங்கப்படுகிறது. எம்எட்டுக்கும் ஒரு 50,000 வழங்கப்படுகிறது. பிஎட்டுக்கு 36,000 வரைக்கும் ஸ்காலர்ஷிப் கொடுக்குறாங்க. அப்ப பிஎட் எம்எட் நீங்க வந்து யூஜி முடிச்சோன்னே இலவசமா படிக்க முடியும். அதே வந்து பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் ஹையர் ஸ்டடீஸ்ல வந்து பாத்தீங்கன்னா எம்பிஏ மேனேஜ்மெண்ட் கோர்சஸ்ல போகும் பொழுது எம்பிஏ எம்சிஏவுக்கும் ஸ்காலர்ஷிப் உண்டு. மினிமம் 35 36,000 வரைக்கும் ஸ்காலர்ஷிப்பை தரதுனால இப்போ ஒரு டியூஷன் ஃபீஸ் ஒரு 50,000 அப்படின்னா உங்களுக்கு 36,000 ரூபாய் ஸ்காலர்ஷிப்பாகவே ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. ஸோ பிஎட் படிக்கலாம், எம்எட், எம்பிஏ, எம்சிஏ எல்லாமே நீங்க படிக்கலாம். அதே மாதிரி மருத்துவத்துறைக்கு ஸ்காலர்ஷிப் கொடுக்குற மாதிரி இது பொறியியல் சார்ந்த துறைகளுக்கு இவ்வளவு ஸ்காலர்ஷிப் வந்து மத்திய அரசும் மாநில அரசும் இணைந்து உங்கள் வங்கி கணக்கில் வர வைக்க போறாங்க. ஸோ ஈஸியா நீங்க வந்து இன்ஜினியரிங் படிக்கும் பொழுது இந்த ஸ்காலர்ஷிப்பை வாங்கிட்டு ஈஸியா படிக்க முடியும். Thank you.